ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு காலை தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்ளுகிற ஒரு வேத வசனம் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் திருவசனம்.
இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசிர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான்.
உம்முடைய அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாய் இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். தாவீதுடைய ஒரு பெரிய ஜெபம் இது. இருபத்தி ஆறாம் வசனத்தில் தாவீது சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தாவீதுனுடைய வீட்டை நீ நினைத்தருளும், அதை நிலைநிறுத்தும். அப்ப தேவனுடைய ஆசீர்வாதம் என் வீட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் தேவனால் வர வேண்டும் என்று தாவீது அதில் ஆணித்தனமாக உறுதியாக இருந்தார். மனுஷனுடைய காரியத்தினாலே என் வீட்டில் தீட்டானது வந்துவிடக்கூடாது, தீட்டான பொருள் உள்ளே பிரவேசித்து விடக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருக்கிறார், கவனமாக செயல்பட்டார். அப்ப இந்த காலை வேளையில் நம்முடைய வாழ்வில் தீட்டான பொருள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தி விடாதபடி காத்து கொள்ள வேண்டும். அன்பா, அதாவது நம்மிடத்துல பழகிறவர்கள், பேசுகிறவர்கள் ஆஹ் அப்படியே நம்ம அப்படியே மனம் உருகுற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்ப நாம நம்மிடத்துல வருகிற, கொடுக்கப்படுகிற, நம்மிடத்துல வருகிற என்ன ஒரு பொருளாக இருந்தாலும் நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லிவிடுவார், இது வேண்டும், இது வேண்டாம் என்று மிக தெளிவாய் பேசுவார். ரொம்ப ரொம்ப அதனால்தான் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசை நமக்கு இந்த ஆண்டுல முழுவதிலையும் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் ஆவியானவர் நம்மை வழிநடத்தும்படி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு காரணமே அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். இது தீட்டானது, உனக்கு வேண்டாம். ஒரு சமயம் ஒரு நெருக்கடியான நேரம், நெருக்கடியான நேரத்தில் ஊழியத்தில் இருக்கும் போதெல்லாம் பல போராட்டங்கள், நெருக்கடிகள், பொருளாதார தேவைகள் இதெல்லாம் நிறைய இருக்கும். அப்போ ஒரு நெருக்கடியான நேரம். அந்த நேரத்தில் பழமெல்லாம் எங்களுக்கு வாங்குவதற்கு அப்பொழுது அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை, நல்ல பழங்கள் வாங்கி சாப்பிடுவதற்கு. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு சகோதரி ஒரு கேரி பேக் ஃபுல்லாக பழங்கள், வகை வகையான பழங்கள், அதெல்லாம் நல்ல உயர் ரகமான பழங்கள் வகை வகையாக இருக்குது. அதை ஒரு கவரில் போட்டு, பெரிய கவரில் போட்டு கொண்டு வராங்க. ராத்திரி ஒரு எட்டு மணி இருக்கும். கொண்டு வந்து எங்கள் வீட்டில் கொடுக்குறாங்க. பிள்ளைகள் பார்க்கிறது. அவங்க கொடுத்துட்டு உடனே அவங்க சொன்னாங்க, அர்ஜென்ட்டாக வந்து நான் இது கொடுக்கறது தான் பாஸ்டர் வந்தேன், உங்கள் ஞாபகம் வந்துருச்சு, அதனால் நான் கொடுத்துட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அங்கே நிற்கலை, உடனே வேக வேகமாக போயிட்டாங்க. இது ஏது சிஸ்டர் அப்படின்னு கேட்டதுக்கு, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு ஒரு வார்த்தை வேற சொல்லிட்டு போயிட்டார். அவங்க சொல்லி அந்த அந்த பழத்தை டேபிளில் தான் வச்சோம். கர்த்தர் சொன்னார், அதை தொடாதீர்கள். இது பயங்கர ஆச்சரியம், தூக்கி வாரி போட்டுச்சு, என்னடா இது தொடாதன்றாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழமை வாங்குறதுக்கு வசதி இல்லாத நேரம் அந்த நேரம். அப்போ ஒரு பழம் நம்ம வீட்டு தேடி வருது, கர்த்தர் கொடுக்க சொன்னாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவருடைய சத்தம் மிக தெளிவாக பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, அது தீட்டானது, அதை தொடாதே. அப்புறம் நான் பிள்ளைங்களை பார்த்து சொல்லிட்டேன், அது வேண்டாமா அப்படின்னு சொன்னோடனே பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமா. கர்த்தர் அந்த தயவை நமக்கு தந்து தர வேண்டும். அந்த பிள்ளைகளும் அந்த காரியத்தில் இணைந்து ஓகே அப்படின்னு அந்த பிள்ளைங்க கிட்டே வரல. அந்த அந்த பேக்கெட்டே அந்த பிள்ளைங்க தொடவே இல்லை. பிள்ளைங்க அது வேலை அது வேலையை பார்க்குது, அங்கே இருக்குது பழம் இருக்குது டேபிளில். இப்போ நான் சொன்னேன்னா இதை என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொன்னார், அவங்களுடைய சூழல் காரியங்களை சொல்லி இந்த பணம் இந்த இந்த இது வந்து வேறு ஒருவர், வேறு ஒரு நபர் ஒரு காரியத்தை செய்து இந்த குடும்பத்திற்கு தந்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அதை அவர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். இது வேண்டாம், நீங்கள் இதை சாப்பிட்டால் அது உங்களுக்கு நல்லது இல்லை, அவ்வளோதான். ஓகே லார்ட், இப்போ நான் என்ன பண்ணணும்? ஆண்டவர் சொன்ன இந்த பழத்தை வாங்கிட்டு போவதற்காக ஒரு ஆளை நான் கொண்டு வருகிறேன். நீங்க ஆச்சரியப்படுவீங்க, நம்ப மாட்டீங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை பாருங்க. உனக்கு வேண்டாது, வேற யாரோ அதை சாப்பிட்டு போட்டோம், நீ அதை கொடுத்துரு. ஓகே டன், அவ்வளோதான். இன்னொரு அரை மணி நேரத்தில் ஒரு ஒருவர் வருகிறார்கள் ஜெபிப்பதற்கு. வந்து பார்த்து பஸ் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவர் சொன்னார், அவர்களுக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிடுறார். அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள், அவங்க குடும்பத்தில் யாரும் ரட்சிக்கப்படலை. இவங்க இயேசுவை கொஞ்சம் அறிந்திருக்கிறார்கள், வருவார்கள் இல்லையா, ஜெபிக்க வருவார்கள். அப்ப ஆண்டவர் சொன்னார், அந்த குடும்பத்துக்கு கொடுத்து அனுப்பிடு, உனக்கு தான் அது தீட்டு. அப்போ ஏதோ ஏதோ ஒரு விக்கிரகத்துக்கோ ஏதோ ஒரு படையலுக்கோ அது பயன்படுத்தப்பட்டு அது வந்திருக்கிறது. ரட்சிக்கப்படாத அந்த குடும்பத்துக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அவருக்கு அது ஒன்றும் தீட்டு இல்லை. கர்த்தர் நமக்கு வேண்டாம், அவ்வளோதான். அப்போ ஆவியானவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் கவனமாய் கீழ்ப்படியும் போது அந்த நேரத்தில் ஒரு கஷ்டமா இருக்கு, கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா பழமே வாங்க வசதி இல்லை, இப்போ வந்திருக்கு, இதை போய் ஆண்டவர் கொடுக்க சொல்றாரு அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற அந்த ஆணித்தனமான உறுதியான திட்டமான அவருடைய வார்த்தையை கேட்கும்போது yes Lord, yes for yes, அவ்வளோதான். அவர்கள் வந்தார்கள், அவர்கள் ஜெபித்தோம். அவர்களுக்கு இந்த பழத்தை பார்த்த உடனே அதன் மேலே ஒரு நோக்கமாகவே இருந்துச்சு. நான் சொன்னேன், அது நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. அவங்க நம்பவே முடியல, எனக்கா எனக்கா எனக்கான்றாங்க. ஆமாம், உங்களுக்கு தான், எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அதில் என்ன படம் இருந்துச்சு, ஏது இருந்துச்சு, எதையுமே பார்க்கல. இதுக்கு ஏற்றோம். அந்த அந்த காரியத்தை செய்ததற்கு பின்பு தேவனாகிய கர்த்தர் மிக கவனமா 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 நடத்துகிறதை நான் பார்த்தேன். சில நேரத்தில் நம்ம அன்பாய் வந்து பேசுவார்கள், அன்பாய் சொல்லுவார்கள், தீட்டானது உள்ளே வந்துடும். அவன் லஞ்சம் வாங்கியிருப்பான், அவன் ஏதாவது கொள்ளையடிச்சிருப்பான், அவன் ஏதாவது பொய் சொல்லி அவனை ஏமாற்றி பணம் வாங்கியிருப்பான். பாஸ்டர்கிட்ட போயிட்டு ஜெபம் பண்ணி ஒரு காணிக்கை ஒரு தசமபாகத்தை கொடுத்துட்டு வந்துடுவோன்ட்டு அவன் ஒரு அமௌண்ட்டை கொண்டு வந்து கையில் கொடுப்பான். இப்போ வாங்கினோடனே, அப்பா ஒரு பத்தாயிரம் இதுவரையில் யாரும் நமக்கு காணிக்கையே தந்ததில்லை, உன் பத்தாயிரம் கொடுக்குறானே அப்படின்னு நம்ம ஆனோன்னே மேட்ரு முடிஞ்சுது. கர்த்தர் சொல்லுற அந்த பணம் என்னது? நான் காணிக்கேன்னு யாராவது கொடுக்கும் போதே கேட்பேன், இது என்ன ஆண்டவர் வாங்கு. ஆண்டவர் சொல்ல, இதை வாங்காத, இல்லை இதை வாங்கி வச்சு இன்னொரு காரியத்திற்கு நான் பயன்படுத்த வேண்டும், அதற்கு பயன்படுத்து. அந்த காரியத்தை தெளிவாக சொல்லுவார். Okay done. அப்போ ஆவியானவர் நம்மை நடத்துகிற பாதை அதுதான் தாவீது ஜெபிக்கிறார், என் வீடு உமக்கு முன்பாய் என்றைக்கும் நிலை நிற்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். தேவரீர் கர்த்தராகிய தேவரீர் அதை சொன்னி, நீங்க தான் சொன்னீங்க நான் ஆசீர்வதிப்பேன்னு, நீங்க ஆசீர்வதிங்க என் வீட்டை, என் குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க, என் வம்சத்தை நீங்க ஆசீர்வதிங்க, என் வீட்டில் நீங்க உலாவுங்க, நீங்க வீட்டில் இருக்கிற காரியங்களை நீங்க ஆசீர்வதிங்க, தீட்டானது உள்ள வந்து விடாதபடி காத்து எங்களை ஆசீர்வதிங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்களேன். இந்த வருடத்துல நீ ஆரம்பத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்க எங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் தான் எங்க வீட்டில் நிரம்பி இருக்கணும். இப்போ யாராவது வராங்க, அது எங்கள் மாமா வாங்கி கொடுத்தது, அது எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தது, அது எங்கள் மச்சான் வாங்கி கொடுத்தது, அது எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தது, அது எங்கள் மாமா அந்த குழந்தையா வாங்கி கொடுத்தது. நீங்கள் ஒரு வீட்டுக்கு போங்க, நான் அமெரிக்கா போயிருந்தப்ப இதை வாங்கினேன், நான் ஜப்பான் போயிருந்தப்ப இதை வாங்கினேன், நான் ஆஸ்திரேலியா போயிருந்தப்ப இதை வாங்கினேன், பாருங்கள் இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சில பொருட்களை அவர்கள் காண்பிக்கிறதை நான் பார்த்து பரவாயில்லையே நல்லா இருக்கு அந்த பொருள் நல்லா இருக்கு. ஒரு வீட்டுக்கெல்லாம் போயிருந்தேன், அது ஒரு ஃபிஷ், ஒரு ஒரு பிளாஸ்டிக் ஃபிஷ் மாதிரி, ஒரு ஒரு ரப்பரில் ஒரு ஃபிஷ் மாதிரி, ஃபிஷ்ஷு தான், ஆனால் ரப்பரில் ஒரிஜினலாக பார்த்தா அந்த மீன் உயிரோடு இருக்கிற மீன் மாதிரி இருக்கும். அவங்க உடனே அதில் ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டனை அழுத்தி விட்ட உடனே அந்த ஃபிஷ்ஷு பேசுது, ஹலோ how are you அப்படின்னுது. நம்ம என்னடா இது யாரான்னு பார்த்தா அந்த மீன் வாயிலேருந்து அந்த வாய் அசைஞ்சு சொல்லுது, ஹலோ how are you. Our feet பண்ணி வச்சுருக்கிறது அவ்வளோதான். அந்த வார்த்தையை அங்கே ரெக்கார்ட் பண்ணி உள்ள டிஸ்கில் போட்டிருக்காங்க.
அவர் சொன்னார், இதை நான் பார்த்த உடனே அமெரிக்காவில் உடனே வாங்கிட்டேன், கம்மி தான், ரொம்ப கம்மி காசு தான், ஆனால் இதை பார்த்த உடனே நான் விடக்கூடாதுன்னு வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு சந்தோஷம், நல்லா அழகாக இருக்கு அப்படின்னு. அப்போ வீட்டுக்கு வந்தோடனே கத்த சொன்னார், அவன் வீட்டுக்கு போனான்ல, ஆமாம் ஆண்டவரே, அவன் சொன்னான்ல, இது நான் அமெரிக்காவில் வாங்கினது, இது சிக்காகோவில் வாங்கினது, இது இதில் தாய்லாந்தில் வாங்கினது, இது இந்தோனேஷியாவில் வாங்கினது சொன்னான்ல. ஆமாம் ஆண்டவரே, அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க, அதான் சொன்னார். எங்கேயாவது அவன் ஒரு வார்த்தையில் கர்த்தர் எனக்கு இதை தந்தார், நான் இங்கே போயிருந்தப்ப கர்த்தர் எனக்கு இதை கொடுத்தாரு, நான் அங்கே போயிருந்தப்ப கர்த்தர் எனக்கு கொடுத்தாருன்னு ஏதாவது சொன்னானா? ஐயையோ, இல்லையா ஆண்டவரே. அப்போ தேவன் கொடுக்காத எதுவுமே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போங்களேன், அந்த வீட்டில் பாருங்களேன், அந்த வீட்டில் பார்க்குற பொருட்கள் நீங்கள் கேட்டு பாருங்கள். சிலர், நான் நிறைய குடும்பங்களை பார்த்ததுல ஒரு ஒரு சிலர் சொல்லிடுவாங்க, இது நம்ம வந்து ஒரு பொருளை பார்க்குறோம், பார்த்தோன்னே அவங்க நம்ம நம்ம பார்க்குற பார்வையில் அவங்க சொல்லுவாங்க, இது கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தார் பாஸ்டர், அந்த இந்த இடத்துக்கு போயிருந்தப்ப கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தது அப்படின்வாங்க. அது கேட்கும் போது தான் நமக்கு சந்தோஷம். ஏன்னா தேவன் கொடுக்கறது அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். மனுஷன் கொடுத்த ஆசீர்வாதம் வராது. மனுஷன் கொடுத்துட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் வாங்கி கொடுத்தேன், நான் பண்ணேன், நான் போனேன், ஊரெல்லாம் தமிழ் அரிசி தெரியுமா. ஆனால் கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது என் பிள்ளை என் பிள்ளைன்வார். நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல மாட்டார், என் பிள்ளை. அவர் பிள்ளைக்கு அவர் செய்கிறதை மகிழ்ச்சியாய் பார்ப்பார். அதைத்தான் தாவீது அனுபவிச்சு சொல்றாரு, உங்க வீடு என்னைக்கும் நிற்கணும்ப்பா, என் வீடு உங்களுக்கு ரொம்ப என்னைக்கும் நிற்கணும், அது தீட்டு வந்துடக்கூடாது, அது அசுத்தம் வந்துடக்கூடாது, பொல்லாப்பு வந்துடக்கூடாது, அதில் தீமையானது வந்துடக்கூடாது. ஒவ்வொரு காரியத்தையும் இப்போ நாங்கள் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வந்தாலும் ஒரு கேக் வந்தால் கூட அதை ஜெபம் பண்ணி ஆவியானவர் இது இது ஆசீர்வதியும் சொன்ன ஆண்டவர் சொல்வார், இது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் தான். அது என்ன காஸ்ட்லியான ஸ்வீட்டாக இருந்தாலும் நோனா நோ தான். நம்ம வாங்குறதுக்குலாம் அது வழி இருக்காது, நமக்கு அது அதை வாங்கலாம் முடியாது. ஆனால் கர்த்தர் வேண்டாம்னு சொன்னால் வேண்டாம், தொடாத வேண்டாம் அப்படின்னா வேண்டாம். பிள்ளைங்கிட்டே நான் சொல்லிடுவேன், அது வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ என் பிள்ளைங்களும் ஜோமனும், ஆமாப்பா அது வேண்டாம், அது தொடாதீங்க வேண்டாம் அப்படின்னும்.
சிலது என் பிள்ளைங்க சொல்லும், அப்பப்பா அது வேண்டாம், அது அது நம்ம சாப்பிட வேண்டாம் அப்படின்னு. Okay done. இதுதான் கர்த்தர் நம்மளை நடத்தணும். தீட்டானது நமக்குள்ளே வரக்கூடாது. அப்படி தீட்டானது வந்துச்சுன்னா அதனால பல சரீர உபாதைகள் நமக்கு வரும். நம்ம நினைக்கிறோம், ஒருத்தர் சொல்லுவார், சோத்திரம் பண்ணி புசித்தலே தகும் சொல்லியிருக்க, அப்போ வர்றதெல்லாம் அடித்து புசி, தோத்திரம் பண்ணி புசிங்க அப்படின்னு. கர்த்தர் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் நான் சோத்திரம் பண்ணி புசிச்சேன்னா அது என் சரீரத்தில் போய் இல்லாத வேலையெல்லாம் காட்டும். அப்படின்னு நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்குற ஆசீர்வாதங்கள் தேவனிடத்திலிருந்து வரணும். அது நிலைத்திருக்கும், அது ஆசீர்வாதம் மேன்மையுமா இருக்கும். அதனால் இந்த காலை வேளையில் உங்கள் குடும்பத்தில், உங்கள் வீட்டில் என்னென்ன காரியங்களை கர்த்தர் தருகிறாரோ அதுதான் நிலைத்திருக்கும், அதுதான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மற்றதெல்லாம் சாபத்தையும் தீமையையும் தீட்டையும் கொண்டு வரும். அதனால கவனமா இருங்க. இந்த வருஷத்துல ஆண்டவர்கிட்ட ஒவ்வொன்றையும் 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 கேட்டு கேட்டு செய்யுங்க. கர்த்தர் ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.